நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். செங்கல் சூளையில் போர்க்லிப்ட் வாகனத்தில் சிக்கி எட்டு மாத பெண் குழந்தை பலியான சோகம். போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாசர் கிராமத்தை சேர்ந்த செல்லமுத்து, வயது இருபத்தி ஐந்து, இவர் மனைவி பிரியா ராணி, வயது இருபத்தி இரண்டு மற்றும் எட்டு மாத பெண் குழந்தையுடன் மப்பேடு அடுத்த ஏலம்பாக்கம் கிராமத்தில் உள்ள செங்கல் சூளையில் தங்கி பணிபுரிந்து வருகிறார்கள். இந்நிலையில் எட்டு மாத குழந்தை புவனேஸ்வரியை வேலை செய்யும் இடத்தின் அருகே கோணிப்பையில் படுக்க வைத்திருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக செங்கற்களை அடுக்கும் பணியில் ஈடுபட்ட ஃபோர்க்லிப்ட் வாகனம் சாக்குப்பையில் படுத்திருந்த குழந்தையின் மீது ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே குழந்தை பலியானது. இது குறித்து தகவலறிந்த மப்பேடு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்தோணி ஸ்டாலின் மற்றும் மற்ற காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். குழந்தையின் சடலத்தை மீட்டு திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பிரியாராணி கொடுத்த புகாரின் பேரில் மப்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்தியாளர் நவீன். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.